குவைத்தில் அடுக்குமாடி கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். அவர்களில் தமிழகத்தை சேர்ந்த இருவர் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இந்தியர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. குவைத்தின் தென்பகுதியில் உள்ள அகமதி கவர்னரேட்டின் மங்காப் பகுதியில் கேரளாவை சேர்ந்த ஆப்ரஹாமுக்கு சொந்தமான அடுக்குமாடி கட்டடம் உள்ளது. அங்கு ஒரு நிறுவனத்தில் பணியாற்றும் நூற்று அறுபதுக்கும் அதிகமான ஊழியர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலையில் அந்த கட்டடத்தின் ஒரு வீட்டில் தீப்பற்றியுள்ளது. சிறிது நேரத்தில் கட்டடம் முழுமைக்கும் தீ பரவியுள்ளது. உடனடியாக பலர் தப்பி ஓடினர். ஆனால் தூக்கத்தில் இருந்த தொழிலாளர்கள் பலர் தப்பிக்க முடியவில்லை. இதனால் ஐம்பத்து மூன்று பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். அவர்களில் தமிழகத்தை சேர்ந்த இருவர் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்தியர்கள் என கூறப்படுகிறது. மேலும் படுகாயமடைந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அடுக்குமாடி கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள ஒரு வீட்டின் சமையலறையில் பற்றிய தீ மற்ற வீடுகளுக்கும் பரவியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே குவைத் தீ விபத்து தொடர்பாக இந்தியர்கள் தொடர்பு கொள்ள பிளஸ் ஒன்பது ஆறு ஐந்து ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற உதவி எண்ணை குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வேதனை தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரங்கலும் ஆறுதலும் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் முழுமையாக குணமடைவ விழைவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்திய தூதர் விபத்து நடந்த இடத்திற்கு சென்றுள்ளதாக கூறியுள்ள ஜெய்சங்கர் தூதரகம் அனைத்து உதவிகளையும் செய்யும் என தெரிவித்துள்ளார். இதனிடையே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை இந்திய தூதர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்ததோடு தேவையான உதவிகளை செய்வதாகவும் உறுதியளித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.